சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். ஒளிர் இளம்பிறை சென்னி மேலுடையார் கோவண ஆடையர் குளிர் இளமலை தவழ் பொழில் கோல நீர் மல்கு காவிரி நளிர் இளம்புனல் வார்துறை நங்கை கங்கையை நண்ணினார் மிளிரிளம்பொறி அரவினார் மேயது விளநகரதே. திருவாசகம். வெம்சேலனைய கண்ணார் தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நஞ்சேன் நாயேன் ஞான சுடரே நான் ஓர் துணைகாணேன் பஞ்சு ஏரடியால் பாகத்து ஒருவா பவள திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. திருவிசைப்பா. செற்று வண்புறம் தீயல சிலைகோழி ஆரழல் ஊட்டினான் அவன் ஏற்றி மாமணிகள் ஏரி நீர்த்தில்லை அம்பலவன் மற்றை நாட்டம் இரண்டொடு மலரும் திருமுகமும் முகத்தினுள் நெற்றி நாட்டமன்றே நெஞ்சிலே நினைக்கின்றேனே. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான்முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். மனைவியார்தாம் படைத்த மதுர மிக வாய்ந்த கனிதனை நுகர்ந்த இனிய சுவை ஆராமைதார் வணிகண் இயனையது ஒரு பழம் என்னும் உளது அதனை இடுக என.
அனையது தாம் கொண்டு வர அணைவார் போல் அங்கு அகன்றார். அம்மருங்கு நின்று அயர்வார் அருங்கனிக்கு அங்கு என் செய்வார் மெய்மறந்து நினைந்து உற்ற இடத்து உதவும் விடையவர்தான் தம் மனம் கொண்டு உணர்த்துமே அவர் அருளால் தாழ்குழலார் கைமருங்கு வந்திருந்தது அதிமதுர கனி ஒன்று. சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.